Muy

நையெழுத்துக்கு எல்லாம் கத்துக்கிட்டீங்களா? டைம் நேம்ஸ் நான் சொல்ல சொல்ல நீங்களே சொல்லுங்க. சொல்ல சொல்ல நீங்களும் சொல்ீங்களா மேங்கோ மாம்பழம் மாதுளை Көйя пәләм Кастердә пәл Сита пәләм Strawberries, sembuche, palam, watermelon, darpu tarpusani fit, ati palam, jackfruit.

என்ன கொண்டுங்களா? ஈரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள் எல்லாம் கத்துக்கிட்டீங்களா? நேம்ஸ் எல்லாம் தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல கத்துக்கிட்டீங்களா? இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. போய் பாருங்க. தேங்க்ஸ் for watching. Like and subscribe.